அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நம்மள நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான கஷ்டங்கள் வந்து இருக்கும். சிலதெல்லாம் வெளிப்படையாக சொல்லக்கூட முடியாது. அந்த அளவுக்கு வந்துட்டு பாதிப்பு அடைஞ்சவங்களா நம்ம இருப்போம். இதை சொன்னால் மற்றவங்க தப்பாக நினச்சிக்குவாங்களோ அப்படின்னு சொல்லியும் சில பிரச்சனைகள் எல்லாம் நம்ம அனுபவிச்சிருப்போம். அது எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது வந்து கடன் தொல்லையாக இருக்கலாம், எதிரி தொல்லையாக இருக்கலாம், இல்லை வியாபாரத்தில் ஏதாவது ஒன்று ஏமாந்து நம்மளுக்கு நஷ்டம் வந்திருக்கலாம். எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக ஒரே நாள்லேயே உங்களுடைய பிரச்சனை வந்து தீரும் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நிறைய விதமான கஷ்டங்கள் தீர்க்கும் பரிகாரங்கள் வந்து செஞ்சுருப்பீங்க. அதில் ஒரு சிலருக்கு கர்ம வினை வந்து குறைவாக இருந்திருக்கும், அதனால் அவங்களுக்கு சீக்கிரமாக வந்து பலன் கிடச்சிருக்கும். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கர்ம வினைக்கான பலன் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். அதாவது இன்னும் அவங்க கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் அவங்க எவ்வளவுதான் பரிகாரம் செஞ்சாங்க அப்படின்னாலும் அது வந்து அவங்களுக்கு கை கொடுக்காது. என்னடா நம்ம இவ்வளோ பரிகாரம் செஞ்சு நம்மளுடைய பிரச்சனை வந்து தீரலையே அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் வருத்தப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் கூட இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உருவாகிறத கண்கூட வந்து பார்ப்பீங்க. இந்த பரிகாரத்தை என்னைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை நாளில் செய்யறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். அதுவும் ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு அதிசக்தி வாய்ந்த அமாவாசை அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் எந்த ஒரு பரிகாரமாகட்டும் வழிபாடாகட்டும் இந்த அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளில் செய்யும்போது நமக்கு கை மேல் பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் குறிப்பாக கஷ்டங்களை எல்லாம் நீக்கணும், கண் திருஷ்டியெல்லாம் போக்கணும், எதிரி தொல்லையெல்லாம் போக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் அமாவாசை நாளில் பரிகாரம் செய்யும்போது நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதன்படி பார்க்கும்போது இந்த ஜூலை மாதம் அமாவாசை எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை நமக்கு அமாவாசை திதி வந்து தொடங்குது. அதாவது காலையில் அஞ்சு மணிக்கே நமக்கு வந்து தொடங்கிடுதுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுநாள் காலை, அதாவது சனிக்கிழமை காலை ஐந்து மணி வரைக்கும் அமாவாசை திதி வந்து இருக்குது. சாதாரணமாக அமாவாசை திதிங்கிறதே சிறப்பு வாய்ந்தது தான். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வெள்ளிக்கிழமை நாளில் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் ஆனி மாதம் வெள்ளிக்கிழமை அமாவாசை திதி இதெல்லாம் சேர்ந்து நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரத்துக்கும் அதிக பலன் வந்து சேர்க்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யணும், இதுக்கு ஏதாவது பூஜைகள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜைகள் அப்படின்ட்டு பெருசாக ஒன்றும் கிடையாது. ஆனால் இப்போ அமாவாசை திதி அன்னைக்கு வீட்டில் முன்னோர் வழிபாடெல்லாம் செய்வாங்க பாருங்க. சில பேர் வந்து படையலிட்டு வழிபாடு செய்வாங்க. சில பேர் வந்துட்டு காக்கைக்கு உணவு வச்சுட்டு அதை பிறகு வந்து அவங்க வேலையை வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டு பழக்கம் எந்த மாதிரியோ அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. எங்கள் வீட்டில் இந்த ரெண்டு பழக்கமும் இல்லை அப்படின்னாலுமே நீங்கள் உங்கள் மனதுக்குள்ளே இறந்து போன உங்களுடைய முன்னோர்களை நினச்சிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ஏன்னா இந்த முன்னோர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து மனம் குளிர்ந்தாங்க அப்படின்னாவே நம்முடைய கர்ம வினை வந்து வெகு சீக்கிரம் குறையும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அத்தகைய சக்தி வந்து அவங்களுக்கு உண்டு. அதனால நம்ம அவங்கள மனதாரையாவது வழிபட்டு அதன் பிறகு இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டு சீக்கிரமாகவே கிடைக்கும். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக இப்போ அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிற பொறாமை கண்கள் நம்மளை தாக்காமல் வந்து பார்த்துக்கலாம். மேலும் உறவினர்களுக்கிடையே கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து நல்லா சிரித்து பேசுவாங்க. ஆனால் வெளியில் போயிட்டு நம்மளை பற்றியே வந்து தப்பாக சொல்லுவாங்க. நம்ம இந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தோடு வாழ்கிறோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி நிறைய ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணியிருப்போம். அதெல்லாம் வந்து அவங்க கண்ணுக்கு வந்து தெரியாது. அவங்களுக்கு என்னப்பா நல்ல வீடு வச்சுருக்காங்க, கார் வச்சுருக்காங்க, கை நிறைய சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. அவங்களுக்கு என்னப்பா அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க, அந்த ஒரு வார்த்தையே போதும் நம்ம வாழ்க்கையவே அப்படியே வந்து புரட்டி போட்டுரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்கள வந்து திருத்த முடியாது. ஒவ்வொருத்தங்க கிட்டேயும் போயிட்டு நாங்கள் எங்களுக்கு ஈஸியாக இது கிடைக்கல, நாங்கள் கஷ்டப்பட்டு தான் உழைச்சோம் அப்படின்ட்டு புரிய வைக்க முடியாது. ஆனால் அவங்களுடைய கெடுதலான எண்ணங்கள்ல இருந்தும் அவங்களுடைய கொடுமையான பார்வையிலிருந்தும் நாம் வந்து தப்பிச்சுக்கலாம் இல்லையா? அதனால் இந்த பரிகாரத்தை நீங்கள் அமாவாசை நாளில் செய்யுங்க. இந்த அமாவாசை நாள்னு மட்டும் கிடையாதுங்க, ஒவ்வொரு அமாவாசை நாள்லையும் மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு துன்பங்களும் நேராமல் பாதுகாக்கும். மேலும் இதுவரை அனுபவித்து வந்த அந்த கஷ்டங்களும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடங்கிடும். மேலே சொன்ன எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, இனிமேலும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து கண்டிப்பாக வந்து செய்யுங்க. இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அமாவாசை நாளில் பெரும்பாலான வீடுகளில் நான்வெஜ் வந்து செய்ய மாட்டாங்க. அப்படி ஒருவேளை உங்களுக்கு அது சாப்பிடும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னாலும் அதுவும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மேலும் இதை வீடியோ பார்க்குற கிறிஸ்துவ மதத்தினர், இஸ்லாமிய மதத்தினர் யாராக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை வந்து தாராளமாக செய்யலாம். அவங்களுடைய முன்னோர்களை மனசில் நினச்சிட்டு செஞ்சாங்க அப்படின்னாவே போதும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பொருள் தாங்க. எல்லா பக்கமும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கடுகு. அதாவது சமையலுக்கு பயன்படுத்துகிற கடுகு கிடையாது. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அளவுலையும் பெருசாக இருக்கும், நல்ல ஒரு பழுப்பு நிறத்தில் வந்து இருக்கும். இது வந்து நார்த் சைடு தான் அதிகமாக வந்து விளையும். அதாவது குளிர் பிரதேசங்களில் தான் அதிகமாக விளையும். இங்கெல்லாம் வந்துட்டு கிடைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயே இந்த வெண்கடுகு வந்து கிடைக்குது. ஏன்னா நிறைய ஆன்மீக பரிகாரங்களுக்கு இதை பயன்படுத்துகிறாங்க. அதனால எல்லா பக்கமுமே இப்போ அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்துட்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியும் வாங்கிக்கலாம். டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் வந்து கிடைக்குது, நீங்கள் அங்கேயும் கூட வாங்கிக்கலாம். உங்கள் ஊரில் நாட்டு மருந்து கடைகள் இருந்துச்சு அப்படின்னா அங்கே போய்ட்டும் நீங்கள் வந்துட்டு இந்த வெண்கடுகு வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். இந்த வெண்கடுகை வச்சு நிறைய பரிகாரங்கள் வந்து செய்யலாம். கண் திருஷ்டி விலகுவதற்கு மட்டுமல்ல, கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு, பணம் சேருவதற்கு அப்படின்னுட்டு நிறைய பரிகாரங்கள் வந்து செய்யலாம். அதனால் இதை எப்பவுமே நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மேலும் இது காலபைரவரின் அம்சம் கொண்ட ஒரு பொருளாக கருதப்படுது. அதனால் இது நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாவே எந்த ஒரு கெட்ட சக்திகளும் நம்ம வீட்டை நெருங்காது அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த வெண்கடுகு வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இன்னும் அமாவாசைக்கு நமக்கு ரெண்டு நாள் டைம் இருக்குது இல்லை, அதனால் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்து மாலை ஆறு மணிக்கு மேலே ஒரு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க. இது காட்டன் துணியாக இருக்கிறது நல்லது. இப்போ லைனிங் கிளாத்தில் வாங்குறோம் இல்லையா, இருபது ரூபாய் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு, அதில் கூட நீங்கள் ஒன்று சிவப்பு கலரில் வந்துட்டு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதை வந்து சின்ன சைஸாக சதுர அளவில் வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த வெண்கடுகை வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. அடுத்து உங்கள் வீட்டில் இருக்கிறாங்க பாருங்கள், உங்களுடைய கணவர், குழந்தைகள், மாமனார், மாமியார்னு யார் இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டு உறுப்பினர்கள் எல்லாரையும் உங்களுடைய வீட்டு வாசலில் இல்லைன்னா கார் பார்க்கிங்கில் இந்த மாதிரியெல்லாம் வசதி இல்லை அப்படிங்கும்போது ஹாலில் அவங்கள வந்துட்டு உட்கார வச்சுக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி வந்து உட்கார வச்சுக்கோங்க. இதை வந்து வயதில் மூத்த பெண்மணிகள் செய்கிறது வந்து நல்லது. அதாவது இப்போ நம்ம வீட்டில் அம்மா மாமியார்லாம் இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க கையால் செஞ்சுக்கிறது நல்லது. கண்டிப்பாக வந்து பெண்கள் தான் வந்து செய்யணும். இப்படி வயதில் மூத்தவங்க இல்லை அப்படிங்கும்போது ஒன்றும் தவறு கிடையாது. நாமே வந்து மற்றவங்களுக்கு செய்யலாம். அதாவது கணவர் குழந்தைங்களுக்கு நாமளே செய்யலாம். கணவர் நம்மளை விட வயதில் மூத்தவங்க நாம் செய்யலாமான்னு கேட்டால் அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. பெண்கள் தான் வந்து இதை செய்யணும். அதனால் உங்கள் கணவர் குழந்தைகளை உட்கார வச்சு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஏன்னா கணவருக்கு தொழில் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். குழந்தைங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போன இடத்துல வந்த இடத்துல இல்லை விளையாட போன இடத்துல நிறைய பேர்த்தினுடைய கண் பார்வை வந்து பற்றும். அதனாலேயே கூட ஒன்று மாற்றி ஒன்று அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் கூட போகும். அதனால் அவங்களெல்லாம் உட்கார வச்சுட்டு
இதை ஒரு சின்ன முடிச்சு மாதிரி வந்துட்டு கட்டிக்கோங்க. சின்ன மூட்டை மாதிரி கட்டிட்டு உங்களுடைய இடது கையில் வந்து வச்சுக்கோங்க. அதாவது லெஃப்ட் ஹேண்டில் வந்து வச்சுக்கோங்க.
கிளாக் வைஸில் மூன்று முறை, ஆன்டி கிளாக் வைஸில் மூன்று முறை, அதாவது வலப்பக்கமேருந்து இடப்பக்கம் மூன்று முறை, மேலேருந்து கீழே மூன்று முறை, டாப் டு பாட்டம். சரிங்களா? இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் மொத்தம் ஒன்பது சுத்துக்கள், இந்த பக்கம் மூணு, அந்த பக்கம் மூணு, மேலேருந்து கீழே மூணு, இந்த மாதிரி ஒன்பது சுத்துக்கள் வந்து சுற்றிக்கோங்க. அவங்களுக்கு சுற்றி முடித்த கையோட உங்களுக்கு நீங்களே வந்து சுற்றிக்கலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. இது செய்யறதுக்கு முன்னாடியே ஒரு கொட்டாங்குச்சியோ இல்லை ஒரு அகல் விளக்கோ நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டு வாசலில் வந்துட்டு வச்சுக்கோங்க. அடுத்து இப்போ உங்கள் வீட்டில் வெளியில் வாசலில் வந்துட்டு பைப் இருக்குது அப்படின்னா பரவாயில்ல. ஒருவேளை அந்த மாதிரி எல்லாம் தண்ணி வசதி இல்லை அப்படிங்கும்போது ஒரு மக்லியாவது நீங்கள் தண்ணீர் பிடிச்சிட்டு போயிட்டு வாசலில் வந்து வச்சுக்கோங்க. அதன் பிறகு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறது நல்லது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கொட்டாங்குச்சிலேயோ இல்லை அந்த அகல் விளக்கு இருக்குது இல்லையா, அதுலேயோ இந்த வெண்கடுகு மூட்டையை வச்சு அப்படியே வந்து தீப்பெட்டியை வச்சு நீங்கள் ஏற்றி வச்சுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிவப்பு துணியில் இருக்கிற அந்த வெண்கடுகானது நல்ல படபட படன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி அது வெடிக்கும் சமயத்திலேயே உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், கடன் பிரச்சனை, கண் திருஷ்டி, எதிரி தொல்லை எதுவாக இருந்தாலும் எல்லாமே வந்துட்டு தவிடு பொடியாக தொடங்கிடும். அதன் பிறகு நீங்கள் அதை அப்படியே வெளியில் எங்கேயாச்சும் கொட்டிட்டு அந்த விளக்கு வந்து கழுவி வெளியிலே வச்சுக்கோங்க. அடுத்த நாள் வந்துட்டு நீங்கள் அதையே உள்ளே கொண்டு வந்துக்கோங்க. அன்னைக்கே வந்து எடுத்துகிட்டு வர வேண்டாம். தேங்காய் ஓட்டில் வச்சுருந்தீங்கன்னா அந்த தேங்காய் ஓட்டையோடவே சேர்த்து அதை வந்து தூக்கி போட்டுருங்க. அடுத்து இன்னும் சில பேருக்கு சந்தேகம் வரும். இப்போ எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எரிப்பதற்குண்டான வசதி இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் உங்களுடைய தலையை சுற்றிட்டு நீங்கள் வெளியில் கொஞ்சம் தூரம் நடந்து போய் எங்கேயாவது தூரமாக வந்துட்டு போட்டு வச்சுருங்க. அதாவது குப்பை தொட்டிலேயோ இல்லை வேற எங்கேயாச்சும் புதர் மாதிரி இருக்கிற இடத்துலையோ அதை நீங்கள் தூக்கி போட்டுட்டு வந்துடுங்க. இப்போ வந்த கையோட நீங்கள் வெளியில் பைப்பு வச்சுருந்தீங்கன்னா அந்த பைப்லேயே உங்களுடைய தலையில் மூணு தடவை தண்ணீர் தெளிச்சுட்டு கை கால் முகமெல்லாம் கழுவிக்கோங்க. அதே மாதிரியே திருஷ்டி எடுத்த உங்களுடைய குழந்தைகள்கிட்டையும் கணவர்கிட்டையும் சொல்லிவிடுங்க. திருஷ்டி எடுத்த உடனேயுமே தலையில் மூணு தடவை தண்ணீர் தெளிச்சுட்டு கை கால் முகம் கழுவிக்க சொல்லுங்க. நீங்களும் வந்து அதே மாதிரி செஞ்சுட்டு அதன் பிறகு நீங்கள் வீட்டுக்குள்ளே வாங்க. இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் அமாவாசை அன்று செய்யக்கூடிய பரிகாரம் தான். ரொம்ப சிம்பிளான பரிகாரம். வெறும் ஒரே ஒரு பொருளை மட்டுமே வச்சு செய்யக்கூடிய பரிகாரம். எல்லாருமே இந்த முறை செஞ்சு பாருங்க. அதுவும் இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாக வர்றதுனால ரொம்ப ரொம்ப சிறப்பு. எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.